ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை கிளைச்சங்கத்தில் சாதம் ரசம் மற்றும் மாலை அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய வளாக முன்புறம் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலய முன்புற வளாகத்திலும் மூலிகை அருட்கஞ்சி தானம் சுமார் ஆயிரத்தி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது

ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம்